இன்றைக்கி நான் பருப்பு வடை, அதாவது ஆம வடை பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு துவரம்பருப்பு அரை கப்பு, கடலைப்பருப்பு அரை கப்பு ரெண்டும் எடுத்துட்டுருக்கேன். பருப்பையெல்லாம் நல்லா வாஷ் பண்ண போகிறோம். தனித்தனியாக அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வைக்கணும். துவரம்பருப்பை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கடலைப்பருப்பையும் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால அரைக்கிறதுக்கு லேட் ஆகும். அதனால ரெண்டு பருப்பையும் தனித்தனியாக அரைச்சி எடுத்தோம்னா தான் மாவு பக்குவமாக கிடைக்கும். முதல்ல மிக்சியில் பச்சை மிளகா மூணு, காஞ்ச மிளகா மூணு, இஞ்சி ஒரு அங்குலத்துண்டு, தேவையான அளவு உப்பு, இதையெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்து அரைக்கலாம். கடலைப்பருப்பை வந்து மொத்தமாக சேர்க்காம ரெண்டு தடவையாக போட்டு அரைக்கிறேன். ஏன்னா மொத்தமாக போடும்போது சில சமயம் வந்து ரொம்ப நைஸாக ஆகிடும். ரெண்டு தடவையாக கொ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கும்போது கரெக்டாக பக்குவமாக அரைப்படும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒன்று ரெண்டு பருப்பு இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி அரைக்கும்போது வடை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போது இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், பத்து பன்னெண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். வடை தட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன், சூடேறி எடுத்து இப்போது ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து லைட்டாக கையால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போடணும். எண்ணெய் மிதமான சூடாக இருக்கும்போது தான் வடையை பொரித்து எடுக்கணும். சூடு அதிகமாக இருந்ததுன்னா வெளியில் ஃப்ரை ஆகிடும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாது. எண்ணெயில் போட்ட உடனே ஒரு நிமிஷத்துக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மாவு பச்சையாக இருக்கிறதுனால சின்ன சின்ன பீசஸாக ஆகிடும். அதனால் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி இருந்தால் கூட ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அதை சரி செஞ்சு விடணும். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி நல்லா பொரித்து எடுக்கணும். டேஸ்டியான ரொம்பவே கிறிஸ்பியான aamavadai ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.